அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு betamil நிகழ்வுடன் நீண்ட காலத்தின் மேல் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஈழத்தை பொறுத்தளவிலே தமிழ் மக்களுடைய அரசியல் பரிதாபகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாங்கள் அதை பற்றி தெளிவுபடுத்த வேண்டிய நிலைதான் இருக்கின்றது. இன்றைக்கு அண்மையில் பார்த்தால் ஒரு கிட்டத்தட்ட 10 நாள் ஒரு கிழமை நினைக்கின்றேன். இந்த மாமா மாமா என்று சொல்லி பாராளுமன்றத்திலே இளங்குமரன் அவர்கள் தடுமாறுகின்றார். அவருக்கு சிங்களமும் தெரியவில்லை, இங்கிலீஷும் தெரியவில்லை, தமிழையும் ஒழுங்காக அவர் பேசுவதில்லை. தேசிய மக்கள் சக்தி என்ற போர்வையிலே NPP அரசாங்கம் ஒரு புதிய பாய்ச்சலை தரும் பொழுது இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கத்திலே ஒரு அவநம்பிக்கையை கொண்ட சமுதாயம், சரி இவர்கள் எங்களுக்கு ஏதாவது செய்வார்கள் என்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் பிம்பம் உருவாகினது. அதிலே அதிசில்லா சீட்டிலே வந்தவர் தான் இந்த இளங்குமரன். அவர் அப்படி கதைப்பது அர்ச்சுனாவுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக போச்சு. உடனே அர்ச்சுனா அவர்கள் வளமையான தன்னுடைய பாணியிலே பீரங்கி தாக்குதலை செய்ய தொடங்கி இருக்கின்றார். அடே நீ தமிழாடா, தமிழாத்தானே பிறந்த, உனக்கு என்ன தமிழ் ஒழுங்காக கதைக்கிறேன்னா கதையேன் சிங்களத்தை தெரியாடி கதைக்கிறேன் என்ற மாதிரி செம்மறி என்று சொல்லி எல்லாம் பேசியிருக்கின்றார்.
නම ශ්‍රීධරන් නම මම නම பேர் ஸ்ரீதரன் பேர் என்ன? என்ற பேர் பாவிச்சவர், என்ற பேர் பாவிச்சிருக்கிறார்.
உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது. மகே நம கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு அது இந்த மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத. உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ்ல கதை தமிழ்ல தானே பிறந்த நீ. அது மம நம மம மன ம நம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை?
இந்த நாங்கள் அந்த 7ஆம் 8ஆம் ஆண்டு கால படிக்கும் பொழுது, 7ஆம் 8ஆம் படிக்கும் பொழுது படிக்க தெரியாத மாணவர்களை செம்மறி மோக்கு என்றெல்லாம் எங்களை வாத்தியார் பேசுவினோம். ஆனால் இப்பொழுது இந்த மனித உரிமை ஆணைக்குழுக்கள் வந்தது, புதிய சட்டங்கள் உருவானது, வெளிநாட்டு கல்வி கொள்கைக்கு ஏற்பது போல இலங்கையிலே கொள்கைகள் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக ஒரு 45 ரூபாய்க்கு மேலே வந்து ஒரு மாணவனை அடிக்கிறது போன்ற பிரம்பு உயர்த்தினாலே ஆசிரியர் வந்து குற்றவாளியாக கருதப்படுவார். வன்மமான சொற்களை பேசினா குற்றவாளியாக கருதப்படுவார். அப்போ இப்படியான ஒரு சூழலுக்கு போய் இந்த செம்மறி என்றா பேசுகிற தன்மையை மாணவர்களுக்கு தெரியாது. அர்ஜுனா அவர்கள் அதை புதுசாக பழக்கி இருக்கின்றார். இதில் விஷயம் என்னென்று சொன்னால், நான் இன்றைக்கு கதைக்க வர விடயம் என்னென்று சொன்னால், இளங்குமரன் அவர்களை அர்ச்சுனா அவர்கள் பேசும் பொழுது பல இளைஞர்கள் யுவதிகள் இளங்குமரன் பாவம், மொழி என்பது ஒரு அறிவே அல்ல, அதில் புலப்படலாம், அது எங்களோட தாய்மொழியில் புலப்பட்டால் கோவப்படலாம், வேறு மொழி தானே, அப்போ நீங்கள் எப்போ என்ன செம்மறியாக பேசக்கூடாதானே என்று சொல்லி ஒரு அணி வந்து இளங்குமரனுக்கு சார்பாக இரங்கல் தெரிவிக்கிறார்கள்.
இன்னொரு அணி அர்ச்சுனாவினுடைய பீரங்கி தாக்குதலுக்கு மயங்கிய அர்ச்சுனா பக்கம் இருக்கின்றார்கள். வேடிக்கை என்னவென்றால், வளமை அந்த மாவீரர் போராளி என்று சொல்லி கதைக்கிறது எங்களோட கௌரவ பார்லிமெண்ட் உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் தான். இப்போ அவர் இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போய் கொண்டிருக்கிறார். ஏனால் அர்ச்சுனா அவர்கள் தக்க தருணத்தில் தலைவர் பிரபாகரன், மாவீரர் வேறம் இப்படி போட்டு தாக்கி விடுவார். அப்போ இதுக்கு பிறகு ஒரு காலத்தில் ஸ்ரீதரன் எம்பி தான் இப்படிலாம் கதைக்கிறார் இருந்த சமுதாயம் இன்றைக்கு அர்ச்சுனா அவர்கள் துணிச்சலாக அப்படி இப்படி கதைக்கிறார், சிங்களவர் எதிர்த்து கை நின்றார் இருக்கிறார் என்ற உடனே அர்ச்சுனோட பக்கம் சரிவுலைக்கு அப்பால விமர்சனங்களுக்கு அப்பால நிற்கின்றார். ஆகவே இதில் வேதனைக்குரிய விஷயம் வந்து இந்த ரெண்டிங் என்ற ஒரு மேட்டர் இப்போ ஓடிக்கொண்டிருக்குது. இப்படி செய்தால் ரெண்டிங். இப்போ கிளிநொச்சியில் வந்து ஒரு மாதத்துக்கு முதல் சூரன் போர் நடைபெற்றது. அப்போ கிளிநொச்சி முருகன் கோயிலை வந்து ஐயர் வந்து மயிலுக்கு மேலே ஏறிட்டார். குறிப்பாக நான் உட்பட கிட்டத்தட்ட வரலாறுகள் சமயம் சார்ந்த நிறைய வாசிப்பு படிப்புள்ளாக்க எதிர்த்தவை. ஐயர் எப்படி இருந்தாலும் மயிலுக்கு மேலே ஏறக்கூடாது, ஏன்னா அதில் முருகன் தான் இருக்கிறார். அப்போ அதில் வந்து நான் கிளிநொச்சியில் கூடிய ஒரு முக்காசி பெரும் கோமாளிகள், முட்டாள்கள், கல்வி அறிவோ சமய அறிவோ அற்ற மொக்கர்கள் என்றதுக்கான அடையாளம் ஒரு தனி மனிதன் கூட எதிர்க்க இல்லை. கிளிநொச்சி முருகன் கோயிலில் வந்து மயிலுக்கு மேலே ஐயர் வாழ். இந்த யோசிச்சு பாருங்கள் அன்பு உறவுகளை, எல்லா முருகன் கோயிலையும் ஒரு காலத்தில் வந்து மயிலுக்கு மேலே ஐயர் வாரார், முருகனுக்கு வேலை இல்லை. என்னதான் காரணம், என்ன வியாக்கியம் சொன்னாலும் கடவுள் இருக்கிறார் இல்லைன்றது அடுத்த கட்டம். நாங்கள் கடவுள் நம்பிக்கையோடு சேர்ந்து அந்த கடவுளினுடைய வழிபாடுகளில் எல்லாரும் ஒரே மக்களாக சேரக்கூடிய ஒரு சூழல் இந்த ஆலயங்களில் தான். எங்களுக்கு இன, மத, பேத, சாதி, வர்க்க, நிற வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் இணையக்கூடிய ஒரு புனிதமான இடமா எங்களுக்கு ஆலயங்கள் இருக்கிறதால கடைசியில் நாங்கள் அதையுமே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் வர்க்க வேறுபாடுகள் ஒரு சமுதாயம் கூறுற இடமாக நாங்கள் அதை மாற்றக்கூடாது. ஒரு காலத்தில் ஐயா சொன்னால் இன்னமும் சரியென்ற ஒரு பழைய பிற்போக்குத்தனமாக நிலைக்கு நாங்கள் வரக்கூடாது. ஆகவே அதை நான் எதிர்த்தேன். என்னை போன்ற ஒரு சிலர் எதிர்த்தார். ஆனால் இது பற்றிய அறிவில்லாத பலர் கோபித்தார்கள். சரி, என் மக்கள் தானே கோபிக்கட்டும். ஆகவே கடவுள் இருக்கிற அந்த மயிலுக்கு மேல் எப்படி ஐயர் இருக்கலாம், எல்லாமே சிம்பிள், எல்லாம் கடவுளும் எல்லாம் சிம்பிள், எல்லாம் நோமல் என்ற மாதிரி அர்ஜுனா என்னதான் இழிவாக ஒரு ஆபாசமாக கூடாமல் இருக்காட்டாலும் எல்லாம் நோமல் என்ற ஒரு கல்ச்சர், ஒரு கலாச்சாரம், ஒரு சமுதாயம் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இது ஆபத்தான ஒரு சூழலை கொண்டு போகும். ஆகவே அர்ஜுனா சார்பாக ஒரு அணியும் இளங்குமரன் சார்பாக அணியும், இப்படி பாராளுமன்றம் இன்றைக்கு ஒரு பெம்பல் மன்றமாக போய்விட்டது. பாராளுமன்றம் ஒரு பெம்பல் மன்றம். இதில் சிறிதரன் எம்பிக்கு தம் முழுக்க தேசியம் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். 100% வேண்டாம், ஒரு 25% இருக்குது. அவர் நிறைய பொய்யலும் பித்தலாட்டம் நடிப்பும் தான். ஆனால் அவர் இல்லாமல் போயிட்டார். இன்னொரு பக்கம் பார்த்தால் இந்த மன்னார் பகுதியில் வந்து செல்வம் அடைக்கலநாதன் டெலோவின் மிக முக்கியமான ஒரு தலைவராக பார்க்கப்படுறவர் நீண்ட காலம் அரசியல் வாழ்க்கை வாழ்ந்து சுகபோகங்களை அனுபவிச்சு வருதார். இப்போ சுரேஷ் பிரேமச்சந்திரன் எப்படி இருந்தால் அவர் காணாம போயிட்டார். இப்படி பார்க்கும்போது செல்வம் அடைக்கலாம் கொடுத்து வச்சவர். அதுக்கு என்ன ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால், மன்னார் வந்து கிறிஸ்தவ மனம் வீசுகிற ஒரு இடம். அங்கே அங்கே பாதிரி மேரும் பாசர் மேரும் என்ன சொல்லினமோ அதை நடக்கும். அங்கே ஒரு சைவ ஆள் போய் எம்பி ஆகலாம், கடும் கஷ்டம். அப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில் செல்வம் அடைக்கலாத நீண்ட கால வரிசையில் இருந்தார். இன்றைக்கு அவரும் இன்றைக்கு வேறு வேறையான சிக்கல்ல, அதை பற்றி நான் பிற ஒரு சப்ல காண போகிறேன். ஆகவே இப்போ இந்த ரெண்டிங் என்ற ஒன்று மாற்றம் அடைகிறது. ஸ்ரீதரன் நம்பி, செல்வம் அடைக்கலநாதன், இதுக்கு முதலே மாவை சேனாதிர சம்பந்தன் எல்லாம் காணா போயிடும், இல்லாமல் இறந்து போயிட்டோம். அதே மாதிரி நிறைய பேர் இல்லா போயிட்டோம். இப்பொழுது செல்வம் அடைக்கலநாதன், சிறிதரன் நம்பி இவர்களுக்கு முட்டுக்கட்டையை போட்டு இன்றைக்கு புதிய புதிய ஆட்கள் தோன்றுகிறார்கள். ஆனால் இவர்கள் இதய சுத்தியாக இருக்கிற இல்லாத எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. ஆனால் நீண்ட காலம் மக்களுடைய விமர்சனங்களுக்கு ஏற்றது போல் இவர்கள் சிறிதரன் நம்பி, செல்வம் அடைக்கலநாதன் இவர்கள் பற்றிய பேச்சை உடைத்து எறிந்து தங்கள் பற்றிய பேச்சைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எனக்கு ஒரு சந்தேகம், இவர்கள் ரெண்டு பேரும் கதைச்சு பேசித்தான் எங்களை பற்றி தான் ஊடகங்கள் கதைக்க போகிறேன். இப்போ நான் கூட கேட்கிறேன் பாருங்க, எல்லாரும் ஊடகங்கள் முழுக்க எங்களை பற்றி செய்தி வரணும் ரெண்டு பேரும் கதைச்சு பேசி செய்யப்படவும் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் இதில் வேதனைக்குரிய விஷயம் அன்புறவுகளை நான் சொல்ல வந்த விடயம் என்னென்று சொன்னால், எவ்வளவு காலம் மாறினாலும் விடுதலை என்பது எங்கள் ஆன்மாவுடன் கலந்து கொண்டு எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் போராளிகள் இழந்த இந்த மண்ணில் இன்று கார்த்திகை மாதம் இந்த பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட நான் 4, 5, 6 மாதம் ஒரு அரை வருஷம் ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பாராளுமன்றத்தில் இலங்கையிலே முள்ளிவாய்க்காலில் தமிழர்களுக்கு ஏற்பட்டது இனப்படுகொலை என்ற அந்த வசனம், அந்த சொல் மறைந்து நீண்ட காலமாயிடுது. இன்றைக்கு இளைஞர்களும் யுவதிகளும் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் திட்டமிட்டு. அர்ச்சுனா அப்படி காய்ச்சி விட்டார், இளங்குமரன் இப்படி காய்ச்சி விட்டார். இதிலேயே எங்களோட இளைஞர்களும் யுவதிகளும் காலத்தை நேரத்தை வீணாக்கி ரெண்டிங் என்ற அந்த சொற்களுக்குள் எங்களோட ஆத்மாவை எங்களோட வாழ்க்கையை நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோம்.
எங்களுடைய இனத்துக்காக செத்தவர்களை மறந்து விட்டோம். யோசிச்சு பாருங்க அன்புறவுகளே. இந்த மாவீரர் வாரத்திலாவது நாங்கள் இதை பற்றி யாரும் காய்ச்சோமா? பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியாலும் யாராவது காய்ச்சோமா? எல்லாமே மறந்து மறைக்கப்பட்டொன்றாக போய்விட்டது. இத்தனை லட்சம் மக்களை, உறவுகளை, தங்கச்சி மேலே, தம்பி மேலே, தாய்மார்களை, தமையன்மார்களை கொடுத்தோம். இன்றைக்கு அது இல்லை. இவனுக்கு சிங்களம் தெரியும், அவனுக்கு தமிழ் தெரியும், அவனுக்கு அது இது. இன்று பாராளுமன்றங்கள் பெம்பல் மன்றங்களாக போய்விட்டது. சிங்களவர்கள் வென்று கொண்டே வருகிறார்கள். 99% வெற்றி அடைந்து விட்டார்கள். இப்படியான காமெடிகளும் கோமாளிகளும் பாராளுமன்றத்தில் ஈழத்தமிழர்களை நீங்கள் தான் அனுப்பினீர்கள். சிந்தியுங்கள், செயற்படுங்கள். நீங்கள் உங்களோட வீடுகளிலே, உங்கள் சொந்தங்களிலே, உங்களோட ஊரில் உள்ள உறவுகளை எல்லாம் மறந்து விட்டீர்கள். உங்களுக்கு பொழுது போகாத பொழுது, போனில் பார்க்கறது பொழுது ஹா he who என்று கதைக்கிறவர்களை தான் நீங்கள் நேசிக்கிறீர்கள். ஆனால் முள்ளிவாய்க்கால் ஏற்பட்ட இனப்படுகொலை என்ற பிரஷர் அரசாங்கத்துக்கு இருக்கும் வரைதான் சிங்களவர்கள் ஒழுங்காக இருப்பார்கள். ஆனால் 5ஓ 10ஓ 15ஓ 20ஓ வருடங்களின் பின்னர் மீண்டும் ஒரு இசைப்பிரியா, மீண்டும் ஒரு கிருசாந்தி வருவார்கள். நாங்கள் தொடர்ந்து போகிற பயணங்களை மாற்றக்கூடாது. எங்களுக்கு ஒரே ஒரு இலட்சியம், முள்ளிவாய்க்காலில் நடைபெற்றது இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலை என்பதை ஆதாரப்படுத்தி அதிலிருந்து தமிழர்களுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வை பெறுவதை நோக்கமாக கொள்ள வேணுமே தவிர ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் முழங்குவது சாதனைகள் அல்ல. 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் ஆங்கிலம் கதைக்கக்கூடியவர்கள் இலங்கையில் இருக்கிறார்கள். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட சிங்களங்களும் இலங்கையில் இருக்கிறார்கள். அது சாதனைகள் அல்ல. பிறருடைய மொழியை பிழையாக கதைப்பது எங்களுக்கு தோல்வி அல்ல, எமது மொழியை பிழையாக கதைப்பது தான் தோல்வி. எனவே மொழி இங்கே ஒரு விஷயமே இல்லை. நாங்கள் தூரிய நோக்கத்தோட பயணம் செய்ய வேண்டும். அன்புறவுகளே, இளைஞர்களே, யுவதிகளே, நீங்கள் இந்த ரெண்டிங் என்ற இடுபடலுக்கு ஆளாகாமல் எங்களினுடைய இனப்படுகொலை நடைபெற்றது என்ற விடயத்திலிருந்து நீங்கள் விலகாமல் தாயக விடுதலைக்காக நாங்கள் போராட வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.